Hi friends, welcome to Thaiyal Pazhagu Saro tailoring channel. நான் உங்கள் தையல் பழகு சரோ பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா online professional level free tailoring class பார்த்துட்ருக்கோம். அந்த வகுப்பில் நம்ம இன்றைக்கி வந்து சாரீ ஃபால் ஸ்டிச்சிங் கிளாஸ் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போன கிளாஸில் பைப்பிங் ஸ்டிச்சஸ் வந்து ரெண்டு டைப்பில் பார்த்தோம். Piping on straight lines, piping on curved lines. எப்படி வந்து நம்ம கர்வாக இருக்கிற கிளாத்லேயும் ஸ்ட்ரைட்டாக இருக்கிற கிளாத்லேயும் நேராக வந்து இருக்கிற லைன்லையும் எப்படி வந்து பைப்பிங் அட்டாச் பண்ணுங்கிறத கிளியராக பார்த்துட்டோம். ஸோ அது எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் வந்து புரிஞ்சிருக்கும். ஸோ அந்த வீடியோஸ் பார்க்காதவங்க இதுக்கான ப்ரீவியஸ் கிளாஸஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் இருக்கிற கிளாஸஸ் எல்லாம் நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்துக்க முடியும். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆளுங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நீங்கள் வந்து பார்க்க முடியும். அப்போ தான் நீங்கள் எல்லா கிளாஸையுமே மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த ப்ரொஃபஷனல் லெவல் டெய்லரிங் கிளாஸில் இப்போ கூட நீங்கள் ஜாயின் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் கம்மிங் செப்டம்பர் ஃபைவ்லேருந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் ஃபோர் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஆல்ரெடி வந்து பேட்ச் த்ரீல சீட் ஃபுல் ஆயிருச்சு. ஸோ பேட்ச் ஃபோரில் ஜாயின் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கிளாஸ் டீட்டெயில்ஸ் அப்படின்னு மெசேஜ் மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். ஓகே, நம்ம இன்னைக்கு கிளாஸில் சாரீ ஃபால்ஸ் ஸ்டிச்சிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ சாரீ ஃபால்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபால்ஸ் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம வந்து முந்தானை சைடு வந்து நம்ம சாரீ ஃபால்ஸ் வந்து வைக்க மாட்டோம். நம்ம வந்து எங்கே வந்து ப்ளீட்ஸ் எடுத்து நம்ம இடுப்பு பக்கம் எங்கே சொருகி வைப்போமோ அந்த இடத்துல தான் நம்ம வந்து ஃபால்ஸ் வந்து அட்டாச் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி மேட்சிங்கான த்ரெட் எடுத்து வச்சுக்கோங்க. சாரீ ஃபால்ஸை பொறுத்த வரைக்கும் சாரீக்கு மேட்சாக வந்து நீங்கள் த்ரெட் வந்து யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக தெரியாமல் இருக்கும். நீங்கள் அட்டாச் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா வெளிப்பக்கமாக உங்களுக்கு வந்து அந்த நூல் வந்து கான்ட்ராஸ்ட்டாக தெரியாமல் இருக்கும். ஸோ ஓரளவுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி த்ரெட் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி சாரீக்கு வந்து கோடு அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ண கிளாத்தில் தான் நம்ம இன்னைக்கு சாரீ ஃபால்ஸ் ஸ்டிச் பண்ண போகிறோம். நான் இந்த சாரியில் தான் சாரீ ஃபால்ஸ் வந்து அட்டாச் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் வந்து இந்த கிளாஸ் பார்த்துட்டு உடனே வாங்கணும்னு இல்லை, உங்களுக்கு வந்து எப்போ சாரீ ஃபால்ஸ் வாங்க முடியுமோ அப்போ வாங்கி எனக்கு அட்டாச் பண்ணி காமிங்க. ஓகே, நம்ம கிளாஸில் நிறைய பேர் சேர்ந்துருக்கீங்க. அவங்க எல்லாமே கிளாஸ் ஃபினிஷ் பண்ணி இது வரைக்கும் அனுப்பிச்சிருக்கீங்க. ரொம்ப சூப்பர். அவங்களுக்கு எல்லாமே என்னோட வாழ்த்துக்கள். இதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் வந்து நீங்கள் டெய்லரிங் கிளாஸ் வந்து ஃபுல்லாக கற்றுக்க முடியும். ஓகே, நம்ம வந்து இன்னைக்கு கிளாஸில் எப்படி சாரீ ஃபால்ஸ் அட்டாச் பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ எல்லாருமே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ வந்து இப்போ ஆல்ரெடி மூணு பேட்ச் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிளாஸ் ஃபோர்டீன் வரைக்கும் வந்து கம்ப்ளீட் பண்ணி அனுப்பிச்சிருக்கீங்க. ஸோ வந்து எல்லாமே வந்து இனிமேல் வர கிளாஸஸையும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. நிறைய பேர் வந்து இன்னும் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேறீங்க. ஸோ வந்து எல்லாருமே ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அன்னன்னைக்கு கொடுக்குற கிளாஸஸை அன்னன்னைக்கே கம்ப்ளீட் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா வந்து உங்களுக்கு வீக்லி த்ரீ கிளாஸஸ் தான் நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அந்த வீக்குக்குள்ளே நீங்கள் முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகே, நம்ம வந்து இந்த மாதிரி சாரீ ஃபால்ஸ் வந்து கடையில் வாங்கி வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு மீட்டர் இருக்கும். அப்ராக்சிமேட்டாக ஒரு மூன்றரை மீட்டர் இருக்கும் சாரீ ஃபால்ஸ் வந்து. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிளா ஃபால்ஸ் வந்து தனியாக கடைகளில் இருக்குது.
இப்போ நான் உங்களுக்கு இதோட வித்தை அளந்து காமிக்கிறேன். மூணு மீட்டர் அப்படிங்கிறத மேட்சிங்காக த்ரெட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து மூணு மீட்டர் பார்த்தீங்கன்னா அஞ்சு, ஒரு சில ஃபால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வித்து வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும், அஞ்சு இன்ச் இருக்கும் ஒவ்வொரு வித்தில், ஒவ்வொரு சாரீ ஃபால்ஸில். இதில் வந்து நாலரை இன்ச்சு தான் இருக்குது வித்து. வித்து வந்து பார்த்திங்கன்னா நாலரை இன்ச்சு தான் இருக்குது. நீளம் வந்து பார்த்திங்கன்னா இதோட லென்த்து வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை மீட்டர் இருக்கும். அதாவது ஒரு மீட்டருங்கிறது பார்த்திங்கன்னா நாற்பது இன்ச்சு, அதாவது அப்ராக்சிமேட்டாக தேர்ட்டி நைன் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறது. ஸோ மூன்றரை மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும்னா நூறு இன்ச் வ கிட்டத்தட்ட நூறு இன்ச் வரும். மூன்றரை மீட்டருங்கிறது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூறு நூற்றி அஞ்சு இன்ச் நூறு இன்ச் வரும். ஒரு சில இதில் கம்மியாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம அளந்து பார்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணியிருக்காங்க இல்லையா, பார்த்திங்கன்னா இது ஒரு லென்த்தான கிளாத். இதை வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாக மடிச்சிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக மடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை மறுபடியும் இன்னொரு ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலு இருக்குது. ஒன் டூ, இங்கே ஒரு ஃபோல்டிங் இருக்குது. டோட்டலாக வந்து நாலு கிளாத், நாலு இருக்குது, நாலாக இருக்குது. இங்கே ஒரு ஃபோல்டு பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஓப்பனில் இருக்குது. ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஃபோல்டிங் இருக்குது, ரெண்டு ஃபோல்டிங் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலரை இன்ச் வித்து இருக்குது. இந்த ஃபால்ஸில் நாலரை இன்ச் வித்து இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் ஒவ்வொரு ஃபால்ஸில் அஞ்சு இன்ச் வித்து இருக்கும். ஸோ இப்போ வந்து லென்த் அளந்துக்கலாம். இப்போ நான் ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் பார்க்குறேன் இருபத்தி ரெண்டு இன்ச் இருக்குது. இருபத்தி ரெண்டு இன்ச்சுங்கிறப்போ நாலாக மடிச்சிருக்கோம். அப்போ நாலு இருபத்தி ரெண்டை நாலால் பெருக்கிக்கோங்க. அப்போ நாலால் பெருக்கினிங்கன்னா எண்பத்தெட்டு இன்ச்சு தான் இருக்குது. ஸோ வந்து இதில் வந்து எண்பத்தி எட்டு இன்ச்சு தான் இருக்குது. அப்போ எண்பத்தி எட்டு இன்ச் அப்படிங்கிறப்போ மூணு மீட்டர் இருக்குது. மூணு மீட்டர், அதாவது ஒரு மீட்டருங்கிறது நாற்பது இன்ச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டருங்கிறது நாற்பது இன்ச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு மீட்டர் தான் இருக்குது. ரெண்டு மீட்டரும் மறுபடியும் ஒரு பத்து பாயிண்ட் எச்சா இருக்குது, எட்டு பாயிண்ட் வந்து எச்சா இருக்குது. ஸோ வந்து இதில் ரெண்டு மீட்டர் தான் இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் ஒரு சில சாரீ ஃபால்ஸ் வந்து மூன்றரை மீட்டருக்கு இருக்கும், நூறு இன்ச்சு கிட்டத்தட்ட இருக்கும். ஸோ இதில் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ நம்ம இதில் எப்படி சாரியில் அட்டாச் பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். மேட்சிங்காக த்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா மேட்சிங்காக போட்டுக்கோங்க. உங்களுக்கு மேலேயும் கீழேயும் பாபின்லையும் கரெக்டாக போட்டுக்கோங்க. மேலே வந்து மேலே இருக்கிற த்ரெட்டும் வந்து மேட்சிங்காக போட்டுக்கோங்க. ஒரு சில இது பார்த்திங்கன்னா இந்த பார்டர் நம்ம அட்டாச் பண்ணுவோம் இல்லையா, இந்த பார்டர் நேரு. ஸோ இந்த பார்டரில் என் ஒவ்வொரு சாரியில் டிஃப்ரெண்ட்டான பார்டர் இருக்கும். ஸோ கீழே இருக்கிற த்ரெட்டை வந்து பார்த்திங்கன்னா அந்த பார்டர் சாரியோட பார்டர் இதில் கொடுக்கணும்.
ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம எப்போவுமே இடுப்பு பக்கம் சொருகிறதுக்கு ஆப்போசிட் சைடு கோடு அடிச்சிருப்போம் இல்லையா, அதை எடுத்துக்கலாம். முந்தானி சைட்லேருந்து நம்ம இன்னொரு சைடு இருக்கும் இல்லையா, அந்த சைடை வந்து நம்ம எடுத்துக்கணும் சாரீ ஃபால் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஸோ இதோட ராங் சைடு பக்கம் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். சாரியோடைய ராங் சைடு பக்கம், முந்தானை சைடு இல்லாமல் இன்னொரு சைடு இருக்கும், நம்ம இடுப்பு பக்கம் சொருகிற சைடு இருக்கும் இல்லையா, அங்கே ராங் சைடு பக்கம் நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும், நம்ம ஆல்ரெடி இப்போ சாரீ கோடு அடிக்கிற கிளாஸில் வந்து நம்ம மடிச்சு அடிச்சிருக்கோம். அந்த சைடு எடுத்துக்கலாம். அந்த சைடு எடுத்துட்டு இதை வந்து நம்ம மேல் பக்கமாக சொருகுவோம், கீழே தான் நம்ம ஃபால்ஸ் அட்டாச் பண்ணுவோம். ஸோ கீழ் பக்கமாக எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது மேல் பக்கமாக இருக்குது, இதை வந்து கீழ் பக்கமாக எடுத்துக்கோங்க இந்த சைடு. ஸோ இங்கிருந்து நம்ம பத்து இன்ச் விட்டுட்டு தான் நம்ம சாரீ ஃபால்ஸ் வந்து அட்டாச் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து பத் இங்கே வந்து நம்ம சொ மடிச்சிருவோம், ஒரு ப்ளீட்ஸ் வச்சு ம அதை சொருகுவோம் இல்லையா, அந்த சொருகிறதுக்கு பாதி போயிடும். அப்போ நீங்கள் ஃபால்ஸ் வச்சாலும் அது கொஞ்சம் தூரம் வேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம வந்து கொலுசு தடுக்காக தடுக்காமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம ஃபால்ஸ் வந்து வைப்போம், காலில் ஏதாவது சிக்காமல் இருக்கிறதுக்காக. ஸோ நம்ம அதனால் பத்து இன்ச் தள்ளி வச்சுக்கலாம். இப்போ ஃபால்ஸ் வந்து பத்து இன்ச் தள்ளி வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை உங்கள் கஸ்டமரோ இல்லை யாராவது வந்து எனக்கு ஸ்டார்டிங்லேருந்தே வைங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே வச்சு கொடுத்துக்கோங்க. சாரீ ஃபால்ஸ் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே வச்சு கொடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பத்து இன்ச் விட்டுட்டு அதுக்கப்புறம் வச்சு கொடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டார்டிங்லேருந்து பத்து இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நான் த்ரெட்டு வந்து மாட்டிக்கிறேன், அதுக்கப்புறம் கரெக்டாக மாட்டிக்கலாம். ஸோ பத்து இன்ச் ஸ்டார்டிங்லேருந்து எங்கே பத்து இன்ச் வருதோ அங்கே விட்டுட்டு நீங்கள் அட்டாச் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ஓகே, நான் த்ரெட்டெல்லாம் மாற்றிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் அட்டாச் பண்ணுறது எப்படின்னு சொல்கிறேன், டீட்டெயில்டாக சொல்கிறேன். வந்து மேட்சிங்காக கோத்தாச்சு. கோத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அடியில் நீங்கள் பார்டர் என்ன இருக்கோ அந்த கலரில் நீங்கள் பாபினில் கோத்துக்கோங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராங் சைட் பக்கமாக தான் வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். ஸோ ராங் சைட் பக்கம் மறக்காமல் எடுத்துக்கோங்க. அதாவது முந்தானி சைடு இல்லாமல் முந்தானி சைடு நம்ம அட்டாச் பண்ணக்கூடாது. நமக்கு ஆப்போசிட் சைடு இருக்கும் இல்லையா, அந்த ஆப்போசிட் சைடு எடுத்துக்கோங்க. சைடில் ஸோ ஆப்போசிட் சைடு எடுத்துகிட்டு மேல் பக்கமாக அட்டாச் பண்ணக்கூடாது, கீழ் பக்கமாக எடுத்துகிட்டு நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம். பத்து இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம். அந்த பத்து இன்ச்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நம்மளுக்கு மடித்து தைச்சிருப்பாங்க. ஸோ அதை மடித்து தைச்சது வந்து கீழ் பக்கமாக போயிடணும். நம்மளுக்கு அவங்க ஆல்ரெடி வந்து மடித்து தைச்சிருக்காங்க இல்லையா, ஸோ ராங் சைட் பக்கம் வந்து கீழ் பக்கமாக போயிடணும். நல்ல பக்கம் வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மே நம்ம மடித்து அடிச்சிருக்கிற பகுதி வந்து கீழ் பக்கமாக இருக்கணும். அதாவது ராங் சைட் பக்கம், ஃபால்ஸுடைய ராங் சைட் பக்கம் வந்து சாரியோடைய ராங் சைட் பக்கம் மேலே இருக்கணும். சாரியுடைய ராங் சைட் பக்கமும் ஃபால்ஸுடைய ராங் சைட் பக்கமும் மீட் ஆகணும். நல்ல பக்கம் நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். ஸோ வந்து அந்த இடத்துல ஃபால்ஸில் வந்து கீழே மடிச்சு அடிச்சிருப்பாங்க. பார்த்தா நான் டிக் பண்ணிக்கிறது பார்த்தீங்களா, அது நம்மளை பார்த்த மாதிரி இருக்குது. ஸோ வந்து இப்போ மே உள்பக்கம் உள்பக்கம் மீட் ஆகணும், சாரி பக்கமாக மீட் ஆகணும். இப்போ வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் அந்த பத்து இன்ச் மார்க் பண்ண இடத்துல அந்த ஃபால்ஸில் வந்து கால் இன்ச்சுக்கு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நல்லா வந்து கால் இன்ச்சுக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி கீழேயும் மேலேயும் ஃபோல்டு பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து நம்ம ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸோ நல்லா வந்து பார்டருக்குள்ளேயே வர மாதிரி, சாரியோடைய கீழ்ப்பக்கமாக அந்த பார்டருக்குள்ளேயே, அதாவது சாரியை விட்டுட்டு வெளியில் வராத மாதிரி கொஞ்சம் ஒரு பாயிண்ட் அளவுக்கு உள்ளே இருக்கிற மாதிரியோ இல்லை பார்டருக்கு ஈக்குவலாகவே இருக்கிற மாதிரியோ ஃபால்ஸு வந்து கரெக்டாக வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. வெளியில் வந்து நீட்டிகிட்டு இருக்கக்கூடாது நம்மளுக்கு, அந்த மாதிரி மட்டும் இருந்தால் போதும். ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து டா ஸ்டார்டிங்கில் டான் தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அதாவது நல்லா கெட்டி தையலாக போட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முடிக்கையிலையும் அதே மாதிரி கெட்டி தையல் போட்டு முடிக்கணும். ஸோ நல்லா பார்த்து எந்த வித சுருக்கமும் இல்லாமல் சாரியை வந்து நல்லா நல்லா நீட்டாக எடுத்து விட்டு எடுத்து விட்டு, ஏன்னா நம்மளுக்கு மிஷினில் வந்து கீழே நம்மளுக்கு லென்த்தாக இருக்கிறனால நம்மளுக்கு நழுவிட்டே போகும். ஸோ அதை கரெக்டாக எடுத்து விட்டுட்டு ஃபால்ஸையும் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எந்தவித சுருக்கமும் இல்லாமல் நீட்டாக வந்து கீழே ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணிடுங்க. நம்ம கீழேருந்து தான் ஸ்டிச் பண்ணணும், நம்ம மேலேருந்து ஸ்டிச் பண்ண வேண்டாம். கீழேருந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மேல் பக்கமாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டாக வந்து அந்த உள் பக்கமாக சாரீக்குள்ளேயே இருக்கிற மாதிரி ஃபால்ஸு வச்சுட்டு ஒரு பாயிண்ட் அளவுக்கு உள்ளே இருந்தால் போதும், ரொம்ப வெளியில் மட்டும் நீட்டிகிட்டு இருக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ அந்த இடத்துல ஒரு ஃபோல்டு பண்ண இடத்துல கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு மடிப்பு மாதிரி வச்சுக்கோங்க. கால் இன்ச்சுக்கு ஒரு சுருக்க மாதிரி குட்டி உண்டா சுருக்க மாதிரி வச்சுட்டு மார்க் பண்ணி கு சுருக்கு மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி சுருக்கம் வந்து நல்லா லேசான சாரியில் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அந்த ஃபால்ஸ் வந்து நம்மளுக்கு தூக்கிட்டு இல்லாமல் நல்லா சமமாக இருக்கும். எல்லா சைடுமே கீழ் பக்கமாக நம்மளுக்கு வந்து சமமாக இருக்கும். ஸோ தூக்கிட்டு இல்லாமல் இருக்கிறதுக்காக அந்த குட்டியாண்ட சுருக்கம் மட்டும் வச்சுக்கோங்க. நம்ம மேல் பக்கமும் இதே சுருக்கத்துக்கு மேலே ஸ்டிச் பண்ணணும். ஸோ இப்போவும் மறுபடியும் எண்டிங் வரைக்கும் ஸ்டிச் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு பக்கமும் அந்த குட்டி சுருக்கு வைக்கணும். ஸோ நான் வந்து இன்னொரு பக்கமும் மார்க் பண்ணிவிட்டு அந்த குட்டி சுருக்கு வந்து வச்சுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னும் இந்த இடத்துல ஒரு மடிப்பக்கம் இருக்குது இல்லையா, அங்கேயும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். ரொம்ப கொஞ்சம் தூரம் தள்ளிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி உண்டா சுருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபால்ஸ் எங்கேயுமே தூக்கிட்டு இருக்காது, நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்குறக்கு. நம்மளுக்கு வந்து சாரீ வியர் பண்ணுறப்போ அந்த தூக்குன மாதிரி இருக்காது, நம்ம ஸ்டிச் பண்ணது கரெக்டாக இருக்கும், ஈக்குவலாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கீழ் பக்கமாக தான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதே மாதிரி நீங்களும் ஃபால்ஸ் வந்து ஈஸியாக அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து காட்டன் நல்லா பட்டு சாரீ அந்த மாதிரி கெட்டியாக இருக்கிற சாரீக்கெல்லாம் வந்து அந்த சுருக்கம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. பட் லேசான சாரீக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். இப்போ அந்த எண்டிங் வந்தாச்சு. நம்ம ஆப்போசிட் சைடு எண்டிங்லேயும் கால் இன்ச்சுக்கு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. உள் பக்கமாக ராங் சைடு பக்கமாக ஃபோல்டு பண்ணிவிட்டு டான் தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. நான் பேக் ஸ்டிச் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம சாரியை உருகிட்டே நம்ம அந்த பக்கம் மறுபடியும் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கே கொண்டு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி சாரியை வந்து நல்லா உருகி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணமோ அந்த இடத்துக்கே வந்துடலாம். அந்த இடத்துக்கு வந்துட்டு அந்த ஃபோல்டு பண்ண இடத்துலேருந்து மறுபடியும் ஸ்டிச் பண்ணிடலாம். ஸோ ஸ்டார்டிங்கில் டான் தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
அந்த கா ஃபோல்டு பண்ணிவிட்டு அந்த கார்னர்லேயே ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபூட்டர் வச்சு மேலே குதிரையை தூக்கி விட்டுட்டு நீடியில் குத்திக்கோங்க. குதிரையை மட்டும் மேலே தூக்கி விட்டுட்டு லிஃப்ட்டு மேலே இது பண்ணிவிட்டு தூக்கிட்டு மறுபடியும் ஆப் மேல் மேல் பக்கமாக இருக்கிற அந்த கார்னர்லேயே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. மேல் பக்கமாக நம்ம வந்து கீழ் பக்கம் ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ மேல் பக்கம் எந்த வித சுருக்கமும் இல்லாமல் நீட்டாக எடுத்து விட்டுட்டு மேல் பக்கமாக ஸ்டிச் பண்ணிடுங்க. இப்போ நம்ம கீழே வந்து நம்ம சுருக்கு வச்சோம் இல்லையா, அதே இடத்துல வந்து மேலேயும் வந்து சுருக்கு வச்சுக்கோங்க. குட்டி குண்டாக சுருக்கு வச்சுக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா சாரியை அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஃபால்ஸையும் சுருக்கம் இல்லாமல் சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு பக்கமும் சுருக்கு வச்சுருப்போம், அந்த இடத்துலையும் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. குட்டி உண்டா லைட்டாக சுருக்கு வச்சுட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸோ த்ரெட்டு மட்டும் மேக்ஸிமம் சாரியோடைய பார்டர் என்ன கலர் இருக்கோ அந்த கலர் வந்து பாபின்லேயும் யூஸ் பண்ணிக்கோங்க. மேல் மேலே வந்து பார்த்திங்கன்னா மேலே என்ன கலரில் ஃபால்ஸ் இருக்கோ அந்த கலரில் நீங்கள் வச்சுக்கோங்க, சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒவ்வொரு சாரியில் வந்து பார்த்திங்கன்னா உள்பக்கம் ஒரு மாதிரி இருக்கும், கீழே பார்டர் ஒரு மாதிரி இருக்கும். இப்போ எண்டிங்கில் வரையிலையும் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. கால் இன்ச்சுக்கு ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குதிரையை வந்து நீடியில் குத்திட்டு குதிரையை மட்டும் டேர்ன் பண்ணிக்கோங்க. குதிரையை தூக்கி விட்டுட்டு டேர்ன் பண்ணிக்கோங்க. சாரியை வந்து டேர்ன் பண்ணிவிட்டு அந்த ஃபால்ஸை வந்து அந்த ஃபோல்டு பண்ண இடத்துல கார்னர்லேயே ஸ்டிச் பண்ணிவிட்டு எண்ட் பண்ணிடுங்க. டான் தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. ஃபால்ஸ் வந்து இப்போ அட்டாச் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் ஃபால்ஸ் வந்து நீட்டாக அட்டாச் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தவித சுருக்கமும் இல்லாமல் நீட்டாக வந்து ஃபால்ஸ் வந்து நம்ம கீழே வந்து அடிப்பக்கமாக சாரியுடைய கீழ்ப்பக்கமாக வந்து நம்ம அட்டாச் பண்ணிடலாம். நம்மளுக்கு எங்கே வந்து நம்ம ஃபீ ஃபோல்டு அதாவது ப்ளீட் பண்ணி எப்போ ஸ்டிச் கட்டுவோமோ அந்த இடத்துல. இப்போ பாருங்கள், நீட்டாக வந்து நம்ம ஃபால்ஸ் அட்டாச் பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் வந்து சாரீ ஃபால்ஸ் வந்து அட்டாச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து அந்த கிளாஸை முடிச்சுட்டு உங்களுக்குன்னு செப்பரேட்டாக கொடுத்துருக்குற டவுட் கிளாரிஃபிகேஷன் குரூப்பில் ஃபோட்டோ ஷேர் பண்ணுங்கள். இப்போ அந்த பிசுரெல்லாம் இருந்ததுன்னா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வெளிப்பக்கம் வந்து நீட்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே வந்து அந்த கான்ட்ராஸ்ட்டை தெரியாது. ஸோ நம்மளுக்கு நீட்டாகவும் இருக்கும். ஸோ நான் வந்து பீச் கலர் அந்த மாதிரி த்ரெட்டு தான் யூஸ் பண்ணேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து நான் ஒரு அக்யூரேட்டாக ஒரு கலர் எடுத்தங்காட்டி அந்த அளவுக்கு தெரியாது ஸ்டிச் பண்ணது.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து நம்ம ஃபால்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. வெளி பக்கம் பாருங்கள், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது, சுருக்கம் இல்லாமல் இருக்கும். நம்ம அந்த ஃபோல்டு குட்டியுண்டாக கொடுத்து ஸ்டிச் பண்ணுறதுனால சுருக்கம் இல்லாமல் இருக்கும். எங்கேயுமே வந்து நம்மளுக்கு அந்த சுருக்கம் வந்து இருக்காது. ஸோ இதே மாதிரி நீங்களும் ஸ்டிச் பண்ண ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லரிங் கற்றுக்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம அடுத்த கிளாஸில் வந்து நம்ம சிம்மி எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த கிளாஸில் நம்ம சாரீ வந்து எப்படி ஃபால்ஸ் அட்டாச் பண்ணணுங்கிறத டீட்டெயில்டாக பார்த்தாச்சு. நம்ம அடுத்த கிளாஸில் சிம்மி கட் பண்ணுற வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். அடுத்த கிளாஸில் சந்திக்கலாம். நன்றி.